Kamal Haasan Rajya Sabha MP ஆயிட்டாரு.
தலைவன் உள்ள வர்றா, நீ வெளியே விடு. ஐயோ, தலைவா நீயா?
மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்த
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல் ஹாசன் எனும் நான்.
ஐயோ ஐயோ,
டேய், என்னடா இந்நேரத்துல லூசு மாதிரி சிரிச்சுட்டு இருக்க, என்னாச்சு?
Flashback.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
தர்மம் தன் வாழ்வதனை சூது.
I am not prepared to answer you. You are anti-Indian.
முடிவு பண்ணிட்டீங்களா?
முன்னாடி வந்து உங்களை வளர்க்கணும்னு நினைச்சான், இப்போ வந்து பொழக்கணும் அப்படின்னு நாங்க முடிவு பண்ணியிருக்கோம்.
யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே, அவங்களுக்கா?
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே.
என்ன கொடுமை சார்.
அவர் திமுக தான் இருப்பார்.
அதுல அதுல எந்த குழப்பம் இல்ல.
அவர் வேற வழி இல்லை இருபத்தாறுல.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே.
அதுக்கப்புறமே எப்பயுமே வழி இல்லை, அவ்வளவுதான்.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
ஏன்
அவ்வளவுதான்? அவர்லாம் ஐக்கியம் ஆயிட்டார். அவர் எந்த கட்சி எம்பிங்க?
இப்படி
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
கமலஹாசன் எந்த கட்சி எம்பின்னு சொல்ல மாட்டீங்களா? சிவலிங்கம் எந்த கட்சி எம்பி? வில்சன் எந்த கட்சி எம்பி?
திமுக.
சல்மா எந்த கட்சி எம்பி?
திமுக எம்பி.
கமலஹாசன் எந்த கட்சி எம்பி?
திமுக எம்பி தானா?
கமலஹாசனுக்கு சுயேட்சையாக போட்டியிட்டு சுயேட்சையாக போட்டியிட்டு அதற்கு திமுக உள்ள கட்சிகளுக்கு ஆதரவு தரதுக்கான வாய்ப்பு உண்டு.
ஆமா இருக்கு.
அப்படி நடந்துச்சா? அப்ப அவர் என்னவா போட்டியிட்டார்? அவ்வளவுதான். அதனால தான் சொன்னேன், அது மதிமுக இல்ல, அது வந்து திமுக.
ஆக கயவர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கண்டிப்பாக சத்தியம் செய்து கொடுக்கலாம். திருடர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று தைரியமாக சத்தியம் பண்ணி கொடுக்கலாம். குற்றவாளிகள் என்று எங்களுக்கு தெரிந்து விட்டால் கூட்டு சேர்க்க மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுக்கலாம். இது எலெக்ஷன் வாக்குறுதி அல்ல, கட்சி ஆரம்பிக்கும் போதே கொடுக்கிற வாக்குறுதி.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன். வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
மக்கள் நீதி மய்யம் துவங்கிய காலகட்டத்துல குடும்ப அரசியல் தமிழ்நாட்டையே குழி தோண்டி புதைக்கிறாங்க திமுக சொல்லி எதிர்த்து அரசியல் ஆரம்பிச்சீங்க. இன்னைக்கு உடன் வந்திருக்கீங்க, எப்படி உங்களோட பதில் என்ன சார்?
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.
அடங்கப்பா அடங்கப்பா, இல்ல இங்க சந்திரன் ஒரு மானஸ் இருந்தா அவன் எங்கேன்னு தேடுறேன்.
அவரு தானே எம்பி, அவர் கட்சின்னு அப்படியே தானே இருக்கு.
ஏங்க இதை உடனே திருமாவளவன் எப்படிங்க பானை சின்னத்துல போட்டிட்டாரு? ஏங்க அவர் வந்து உதயசூரியன் சின்னத்துல போட்டியில?
ஏன்னா அவரு
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நான் உதயசூரியன் இல்ல, நான் திமுக இல்ல, நான் வி- விடுதலை சிறுத்தைகள் தலைவர்னு காட்டுறேன்.
இவர் ஏங்க அதில் போட்டிட்டாரு சொல்லுங்க? நானே லிப்பு மூட்டு கொடுத்துருவா, அவ்வளவுதான்.
சோ
ஒரு கட்சி தலைவரை இன்னொரு சின்னத்துல போட்டிட்டாருங்கிறப்ப அங்க பேசுறதுக்கு என்ன இருக்கு?
எந்த பயனும் இல்ல.
இப்ப என்ன பண்றீங்க? என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
இங்க சின்ன அந்த மாதிரிலாம் இது பெருசா யாரும் கவனிக்க மாட்டாங்கல்ல சார்.
அதெல்லாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, மக்களை நீங்க எல்லாம் முட்டாள் நினைச்சிட்டு இருக்கீங்க.
இதை பார்த்தா கேன மாதிரி தெரியுதா?
மக்கள் இல்ல சார்.
ஆமா, கவனிக்க மாட்டாரு. நீ தேவேந்திரன் கவனிக்க மாட்டாரு. தேவேந்திரன் இந்த பக்கம் பார்க்க மாட்டார்ல, ஏன் இந்த பக்கமே திரும்ப மாட்டார்ல. அப்படியே எபவுட்டா டபக்கம் அந்த பக்கம் தான் திரும்பி போவாரு.
அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சார்.
அவருடைய செயல்பாடு பாவம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் பேசுவார். அது வந்து எதிர எல்லாருக்கும் புரியணும்.
சாத்தியம் சாத்தியமில்லாத சாத்திய கூறுகளை சாத்தியப்படுத்துதலே சாத்தியம் என்று இந்த காலத்தில் கூறுவார்கள். அதுபோல எதுவுமே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
அது வந்து அஹ், அவர் வந்து இப்பயே அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. பதவி ஏற்ற உடனே அவர் வந்து தமிழ் தான் என் மூச்சுன்னு எல்லாம் பேசுகிறவர். எடுத்த உடனே இந்திய குடிமக்களே அப்படின்னு முதல் வார்த்தை போட்டு அப்புறம் தான் தமிழ் குடிமக்களேன்னு ரெண்டாவது வார்த்தை போடுறாரு.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா பேப்புண்டவனே, இந்த பொழப்புக்கு நாலு பேர் பூ பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
நானே தமிழ் குடிமக்களையும் தான் முத வார்த்தை போட்டிருப்பேன், அப்புறம் ரெண்டாவது வார்த்தை தான் இந்திய குடிமக்களையும் போட்டிருப்பேன். ஏனென்றால் நான் ராஜ்யசபா எம்பி அப்படின்றாரு, நான் இப்போ மினிஸ்டர் எம்பி ஃபார் ஸ்டேட் அப்படின்றாரு. ஆனால் தமிழ்நாட்டில் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, அவர் நியமன எம்பி கிடையாது.
கட்சியோட செயல்பாடு சார், மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய செயல்
அது உண்மை திமுகவோட செயல்பாடு தாங்க, அதில் வந்து ஒண்ணுமே இல்லையே. மக்கள் நீதி மய்யத்தில் ஒரு மூணு தலைவர் பேர் சொல்லுங்க சார். கேமரா ஓடிட்டு இருக்கு சார்.
இருக்காங்க சார்.
கட் பண்ணிடுவீங்களா?
இல்ல சார், முரளி அப்பாஸ் நிறைய பேர் இருக்காங்க,
தலைவர்கள் தானே.
சரி, விஷயத்துக்கு வந்துடலாம் சார்.
ஏன் அப்ப இது விஷயம் இல்லைன்றீங்களா?
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
மக்கள் நீதி மையத்துக்கு அல்லது கமல்ஹாசனுக்கு அவங்க அரசியல் ஓகே, திமுகவுடைய
அவர்கள் ஒரு பொதுக்கூட்டம் போட முடியுமா சார்? ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு பேரணி, ஒரு மாநாடு.
இந்த நிலைமைக்கு ஆயிப்போச்சு தம்பி எங்களோட நிலைமை.
என்னென்ன சொல்றீங்க?
நல்லா இல்ல எங்க வாழ்க்கைகள், நல்லா இல்ல எங்களுடைய நிலைமைகள், நல்லா இல்ல எங்களுடைய சூழ்நிலைகள் சுத்தமா நல்லா இல்ல.
திமுகவுக்கு ஒரு கௌரவம், எங்களை எதிர்ப்பார் இல்லை. டிவியை உடைச்சவங்க கூட எங்க கூட தான் நிக்கிறாங்க, இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு, அழுவுடா.
சரி போயிட்டு வரட்டா?
போயிட்டு வாங்க, டாடா.
டாடா.